மன்சூரே, என்னடா ஒரே கூலி கீலின்னு ஒரே ஜாலியா இருக்கிறீங்க?
மன்சூரா?
ஆ, அப்ப இப்போ
அதெல்லாம் அப்போ. இப்போ வெறும் மன்சூர் இல்ல, படையப்பா மன்சூர்.
எது படையப்பா மன்சூரா?
இன்னும் இவன் பேர் என்னன்னு கேட்கலையே.
எப்பா உன் பேர் என்னப்பா?
நான் சாவுலு, ரஜினி சாவுலு.
ஏண்டா என்னடா திடீர்னு பேரெல்லாம் மாத்திட்டு அலையறீங்க? என்னதான்டா நடக்குதுங்க?
பாய், இங்க நடக்கிறது சம்பவம் இல்ல, நாளைக்கு தேட்டர்ல நடத்துவோம் பாரு, அதுதான் சம்பவம்.
ஐயோ, அப்படி தியேட்டர்ல போய் என்னதான் பண்ணுவீங்க?
தேட்டர் வாசல்ல தலைவரோட பெரிய கட் அவுட் இருக்கும். அதுல கையிலேயே கற்பூரம் ஏத்தி தலைவருக்கு அது எப்படி கொளுத்துவேன்? தீப்பெட்டிக்கு ஒரு பக்கம் ஓரத்துல தான் தீ பிடிக்கும். என் தலைவனை பார்த்தாலே தீ பிடிக்கும்.
ஓ, ஏப்பா ரஜினி சாவுல நீ என்னப்பா செய்வ?
தலைவர் கட்ட விடுங்க, பால் அபிஷேகம் தான்.
ஏண்டா இப்படி குடும்பத்தை பார்க்காம பொழப்ப பார்க்காம இப்படியே அலையறீங்களே, இதனால உங்களுக்கு என்னதான்டா கிடைக்க போகுது?
என்ன கிடைக்குமா பாய்? அவர் தான் எங்க ஹீரோ, சூப்பர் ஸ்டார்.
நிரந்தர சூப்பர் ஸ்டார்.
ஏண்டா இன்னும் எத்தனை நாளைக்கு தாண்டா அந்த நடிகர்களை ஹீரோவாவே கொண்டாடிக்கிட்டு இருக்க போறீங்க? உண்மையான ஹீரோ யார் தெரியுமா? தன்னுடைய மண்ணுக்கும் மக்களுக்கும் ஒரு பிரச்சனைனா களத்துல வந்து நிக்கிறான் தெரியுமா? அவன் தான் உண்மையான ஹீரோ. அப்படி ஒரு ஹீரோ உங்களுக்கு நான் சொல்றேன். காசா, அங்க மக்கள் அவ்வளோ வழியில கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களே, அந்த காசாவுல அனஸ் ஷரீப், வெறும் 28 வயசே இருக்கக்கூடிய இந்த அனஸ், இஸ்ரேல் கவர்மெண்ட் இவரை தொடர்ந்து மிரட்டிட்டு இருக்குது. நீ எந்த செய்தியுமே நீ போடக்கூடாது, வெளி உலகத்துக்கு எந்த செய்தியும் சொல்லக்கூடாது, சொன்னா உன்னை கொன்றுவேன் அப்படின்னு மிரட்டும் போது கூட, என் உயிரே போனாலும் இந்த மக்களோட பிரச்சனையை நான் உலகத்துக்கு எடுத்து சொல்லுவேன்டான்னு சொல்லி ஒரு பத்திரிகையாளன் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தான். ஒரு கட்டத்துல அவங்களுடைய தந்தையாரை கொன்னுட்டாங்க, சுட்டு கொன்னுட்டானுங்க. அப்போ கூட அந்த தந்தையோட சடலத்தை போய் அடக்கம் பண்ணி முடிச்சு, எங்களை நீ என்ன பண்ணாலும் எங்களை தடுக்க முடியாது, இந்த மக்களோட வழியை நான் வெளி உலகத்துக்கு சொல்லியே தீர்வேன்னு சொல்லி அவ்வளோ கஷ்டப்பட்டு மக்களோட செய்திகளை வெளி உலகத்துக்கு சொல்லிட்டு இருந்தாரு. அந்த மக்கள் படுற அந்த பசி, அவங்க குண்டடிப்பட்டு வரக்கூடிய காயங்கள், இதெல்லாம் பார்த்து அவருக்கே அழுவு வரும். அழுது அழுது ஒவ்வொரு நாளும் எல்லா செய்திகளுமே வெளியில சொல்லிட்டு இருந்தாரு. இன்னைக்கு அந்த அராஜக இஸ்ரேல் அநியாயமா அந்த பத்திரிகையாளர் அனச கொன்னு சாவடிச்சிட்டான். நைட் அவர் டென்ட்ல தூங்கும் போது அவரை தேடி கண்டுபிடிச்சு அங்க குண்டு போட்டு அவரை போட்டு சாவடிச்சிட்டாங்க. இன்னைக்கு அந்த அனசுக்காக உலகம் முழுக்க இன்னைக்கு நீதி கேட்கப்பட்டுட்டு இருக்கு. இப்படி மக்களுக்கு ஒரு பிரச்சனைங்கும் போது இந்த செய்தி நான் வெளி உலகத்தை எடுத்து சொல்லுவேன், என் மக்களுக்கு ஒரு பிரச்சனை நான் தான் அவங்கள காப்பாத்தி ஆகணும்னு சொல்லி இப்படி களத்துல நிக்கிறாங்க பாரு, இவங்க தான் உண்மையான ஹீரோ, இவங்க தான் உண்மையான சூப்பர் ஸ்டார். அதனால இந்த சினிமா, கூத்து, நடிகர்கள் கொண்டாடுறது இதெல்லாம் தயவு செஞ்சு தூக்கி போடுங்கடா. போய் உங்க குடும்பத்தை போய் பாருங்க. இப்படி சினிமாவுக்கு போய் கற்பூரம் ஏத்த போறேன், பாலாபிஷேகம் செய்ய போறேன்னு சொல்லி உன்னோட தொழுகையை விட்டுட்டு அங்க போற, உன்னோட வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு போற. இப்படி கூலி கூலின்னு இப்படி போனீங்கன்னா உங்களோட மறுமை காலிடா. மறுமையில உன்னோட தொழுகையை பத்தி தான் விசாரிக்கப்படும், உன்னோட குடும்பத்தோட பொறுப்பை பத்தி தான் உன்கிட்ட விசாரிக்கப்படும். இப்படியே கூலி கூலின்னு அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா உன் மறுமை காலி.